கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் 1 யோவான் நிருபம் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அன்பிலே பயம் இல்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனையுள்ளது, பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அன்பின் சொரூபமாக இருக்கிறார். அவர் அன்பாகவே இருக்கிறார். இந்த தேவன் நமக்கு கொடுத்த கற்பனைகளில் முக்கியமான 2 கற்பனைகள் தேவனிடத்தில் அன்பு கூறுவதும் மனுஷர்களிடத்தில் அன்பு கூறுவதையும் தான் சொல்லியிருக்கிறார். ஆகவே கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது அன்புதான் அடிப்படை தத்துவமாயிருக்கிறது. இந்த வசனத்தின்படி பார்க்கும் பொழுது அன்பிலே பயம் இல்லை. பல வேளைகளிலே நமக்கு பயம் வருகிறது. அதாவது தேவன் இன்றைக்கு நம்மோடு பேச விரும்புகிறது, நாம் அன்பாய் இருக்கிறோம் என்றால் நமக்கு பயம் இருக்காது. ஆகவே அன்பிலே பயம் இல்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். நாம் பயப்படுகிறதற்கு காரணம் என்னவென்றால் நம்மிடத்தில் அன்பு குறைவாய் இருக்கிறது என்பதுதான் அர்த்தம். பூரண அன்பு வரும் பொழுது பயத்தை புறம்பே தள்ளுகிறது. பயமானது வேதனை உள்ளது. பயந்து பயந்து இருக்கிறவர்களை பார்த்தால் அது எப்பொழுதும் ஒரு வேதனையான, ஒரு பயப்படுகிற, ஒரு கஷ்டத்தை கொடுக்கிற ஒரு காரியமாகவே காணப்படும். பயப்படுகிறவன் அன்பிலே பூரணப்பட்டவன் அல்ல. ஹல்லேலூயா. தேவனிடத்திலே நாம் அன்பு கூறுகிறதிலும் மனுஷர்களிடத்திலே அன்பு கூறுகிறதிலும் சுத்தமாகவும் பூரணமான அன்புடையவர்களாகவும் காணப்பட வேண்டும். ஆகவே தான் இயேசு சொன்னார், உன் முழு இருதயத்தோடு, உன் முழு ஆத்துமாவோடு, உன் முழு பலத்தோடு தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறு என்று. இந்த அன்புகளை பார்க்கும் பொழுது அது பூரணமான அன்பு, ஒரு முழுமையான அன்பை தான் தேவன் நம்மில் எதிர்பார்க்கிறார். அதே அதிகாரம் 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் தேவனிடத்திலே அன்பு கூறும் பொழுது தேவனுடைய அன்பு நமக்கு கிடைக்கிறது. மட்டுமல்ல, நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் தேவன் நம்மிடத்தில் அன்பு கூறவில்லை, மாறாக அவர்தான் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில்லாதவன் தேவனை அறியான். நம்மிடத்தில் அன்பு இல்லை என்றால் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்றும் சொல்ல முடியாது. தேவன் நம்மை அறிந்திருக்கிறார் என்று சொல்ல முடியாது. 1 யோவான் 1 பேதுரு நிருபம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரிலொருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள். அன்பு திரளான பாவங்களை மூடும். ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுங்கள் அல்ல, ஊக்கமான அன்புடையவர்களாயிருங்கள். அப்படி இருக்கும் பொழுதுதான் நாம் மற்றவர்களை மன்னிக்க முடியும். ஏனென்றால் அன்பு இருந்தால் தான் திரளான பாவங்களை அது மூடுகிறது, நமக்கு மன்னிக்கேற்ற குணங்களை தருகிறது. ஒருவரிடத்தில் நாம் அன்பு கூற முடியாவிட்டால் அவர் செய்த தப்பிதங்களை நம்மால் மன்னிக்க முடியாது. ஆகவே நாம் அன்புடையவர்களாயிருப்போம், மற்றவர்களை நேசிப்போம், மன்னிப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். பயப்படுகிறவர்கள் இரண்டாம் மரணமாகி அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்று. ஆகவே பயம் மிகவும் ஒரு கொடியதான ஒரு காரியம். அந்த பயம் நம்மிடத்திலே காணப்படக்கூடாது. அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நாம் தேவனிடத்திலும் மனுஷர்களிடத்திலும் அன்பு கூறுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் நாங்கள் அன்பிலே பூரணப்பட்டவர்களாக காணப்படவும் பயத்தை புறம்பே தள்ளவும் தேவன் எங்களுக்கு கிருபை தருவீராக. உம்முடைய ஆசீர்வாதங்களை இம்மையிலும் மறுமையிலும் சுதந்திரிக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தருவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.